அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கணிதத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவருடைய உம்மத்தாகிய நம்மவர்களுக்கும் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு தொடர்பு பற்றி அல்லாஹ் திருக்குர்ஆனில் சூரத்துல் ஆல் இம்ரானுடைய நூற்றி அறுபத்தி நான்காவது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். அந்த வசனத்தில் அல்லாஹ் என்ன செய்தி குறிப்பிடுறான் அப்படின்னா, லக்கது மன்னல்லாஹு அலல் முமினீன இது பஅஸ ஃபீஹிம் ரசூலும் மின் அன்ஃபுஸிஹிம். உங்களிலிருந்தே அல்லாஹ் நம்மை பார்த்து சொல்கிறான், உங்களிலிருந்தே ஒரு தூதரை அல்லாஹ் உங்களுக்கு அனுப்பியதன் மூலமாக நம்பிக்கை கொண்டவருக்கு அல்லாஹ் வந்து பெரிய உபகாரம் செய்திருக்கிறான் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இது இந்த சமுதாயத்திற்கு செய்யப்பட்ட மிகப்பெரிய ஒரு அருள். இந்த தூதர் உங்களிலிருந்து தேர்வு செய்யப்பட்டு உங்களுக்கு கொடுக்கப்பட்டது என்பதாக சொல்கிறான். அடுத்தது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பணி என்ன என்பதை அல்லாஹ் அடுத்து பட்டியலிடுறான். யத்லு அலைஹிம் ஆயாத்திஹி வயுஸக்கீஹிம் வயுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மா. இந்த மூன்று பணிகளை அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பணியாக சொல்லி காட்டுகிறான். ஒன்று, அவனது வசனங்களை அவர்களுக்கு கூறுவார். இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களால மட்டும்தான் இது முடியும். வயுஸக்கீஹிம், அவர்களை தூய்மைப்படுத்துவார். இணை வைப்பு போன்ற பல அசுத்தங்களில் இருந்து இந்த சமுதாயத்தை நம்பிக்கை கொண்டவரை தூய்மைப்படுத்துகிற ஒரு தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது அவங்களால மட்டும்தான் முடியும். வயுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மா. அடுத்ததாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அவர்களுக்கு வேதத்தையும் ஞானத்தையும் கற்றுக் கொடுப்பார். இது அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களை அவர்களால் மட்டும்தான் முடியும். அவர்களை தவிர வேறு யாராலும் செய்ய முடியாது. அவர்களுக்கு தான் அல்லாஹ் வேதத்தை அருளினான். அவர்களுக்கு தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவன் புறத்திலிருந்து தூதுத்துவத்திற்கான ஞானத்தை அவர்களுக்கு கொடுத்தான். அவர்களின் மூலமாகத்தான் இந்த மார்க்கத்தை அல்லாஹ் முழுமைப்படுத்தினான். இதற்கு முன் அனுப்பப்பட்ட எத்தனையோ இறை தூதர்கள் அவர்களுக்கு அனுப்பப்பட்ட வேதம், கொடுக்கப்பட்ட வேதம், அந்த சமுதாயத்திற்கு என்று நிர்ணயிக்கப்பட்டிருந்த சட்டங்கள், அதில் எல்லா விதமான மாற்றங்களும் என்னென்ன தேவையான மாற்றங்களோ செய்யப்பட்டு இறுதி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக இந்த மார்க்கத்தை அல்லாஹ் முழுமைப்படுத்தியிருக்கிறான். இந்த தூதரை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருப்பதை அல்லாஹ் பெரிய உபகாரமாக நமக்கு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எனவே இந்த சமுதாயம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறை தூதராக ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய சமுதாயம் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களைத்தான் பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கணும். ஏனால் ஏன்னா அல்லாஹ் வந்து இந்த சமுதாயத்திற்கு கொடுக்கப்பட்ட ஒரு பெரிய உபகாரமாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அது அல்லாஹ்வுடைய தூதர் காலத்தில் வாழ்ந்த மக்களாக இருந்தாலும், அந்த சிறப்புக்குரிய மற்ற எந்த மக்களையும் விட உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடிய சஹாபாக்களாக இருந்தாலும் சரி, அல்லது அதற்கு பின் வந்திருந்த எத்தனையோ அறிஞர்கள், எத்தனையோ இமாம்கள் இமாம்கள் கண்ணியத்திற்குரிய இமாம்களாக இருக்கட்டும், அதற்கு அடுத்தடுத்த தலைமுறைக்கு வந்திருந்த எத்தனையோ இமாம்கள், சமகால இமாம்கள், இன்னும் வரக்கூடிய காலங்களில் வரக்கூடிய எத்தனையோ அறிஞர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் அத்துணை பேருமே இந்த மார்க்கத்தில் அவர்கள் இந்த மார்க்கத்தில் அவங்களுக்கென்று ஒரு பெரிய பங்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அல்லாஹ் அவர்களை தேர்வு செஞ்சிருக்கிறான். அவர்களின் மூலமாக இந்த மார்க்கம் மக்களுக்கு சென்றடைவதற்காக தலைமுறை தலைமுறையாக பல அறிஞர்கள் வழியாக, பல இமாம்களின் வழியாக இந்த மார்க்கம் கொண்டு சேர்க்கப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய பங்கை அல்லாஹ் வைத்திருக்கிறான். ஆனால் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதராகிற முடியுமா? அவர்கள் ஒரு வழியாக மக்களை வந்து மக்களுக்கு அவர்கள் தலைமையேற்று அவர்களுடைய வழி நாங்கள் இதை பின்பற்றுகிறோம், இந்த இமாம்களை நாங்கள் பின்பற்றுகிறோம் என்கிற இறை தூதருடைய அந்தஸ்தை பெற முடியுமா என்று கேட்டால் பெற முடியாது. இது இந்த சமுதாயத்திற்கு நம்பிக்கை கொண்டவருக்கு அல்லாஹ் செய்திருக்கக்கூடிய பெரிய உபகாரம். எனவே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பெரிய பொக்கிஷமாக நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் பின்பற்றக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய தொழுகை, நாம் பின்பற்றக்கூடிய எந்த சட்டங்கள் எதுவாக இருந்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முன்மாதிரியாக கொண்டு அவர்களை பின்பற்றுகின்ற மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கிய அருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.